சோழ நாட்டிலுள்ள எயினனூரில் தோன்றிய ஈழகுலச் சான்றோர் ஏனாதிநாத நாயனார். அரசர்களுக்கு வாழ்வித்தை பயிற்றுவிப்பது அவர்தம் தொழில். அதனால் வரும் பொருளை சிவனடியார்களுக்கு கொடுத்து வருவது அவர்தம் திருத்தொண்டு. இவரைப் போலவே வாழ்வித்தை பயிற்றுவிப்பதை தொழிலாகக் கொண்ட அதிசூரன் என்று ஒருவன் இருந்தான். ஏனாதி நாயனாரின் புகழைக் கண்டு கேட்டுப் பொறாமை மிகக் கொண்டான். படையுடன் அவரை போருக்கு அழைத்தான். நாயனாரை வெற்றி கொள்ள முடியாமல் புறமுதுகிட்டு ஓட வேண்டியதாயிற்று. இதனால் மனம் புழுங்கிய அதிசூரன் ஏனாதி நாயனாரை வஞ்சனையால் வெல்லத் திட்டமிட்டான். திருநீறு பூசிய யாராயினும் அவரை சிவனாகவே நினைப்பார் ஏனாதி நாயனார் என்பதைக் கண்டான். ஒரு நாளும் திருநீறு அணியாத அதிசூரன் அன்று திருநீறு நெற்றியில் அணிந்து அதை கேடயத்தால் மறைத்துக் கொண்டு திரு ஏனாதி நாயனாரை தனிப்போருக்கு அழைத்தான். இவன் வஞ்சனை அறியாத ஏனாதி நாயனார் அதிசூரன் மேல் பாய அவன் திடீரென்று கையில் உள்ள கேடயத்தை விலக்கி தன் நெற்றியிலுள்ள திருநீற்றை காட்டினான். ஏனாதி நாயனார் திடுக்கிட்டு திருநீறு பூசிய சிவனடியாருடன் எங்கனம் போரிடுவது என்று வாளாவிருக்க அதிசூரன் தான் நினைத்த காரியம் முடித்தான். சிவபெருமான் ஏனாதி நாயனார் முன் எழுந்தருளி அவருக்கு சிவகதி அளித்தருளினர்.